சீப்பா ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை ஏனை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமியரணம் சரணம் பொன்னையப்பா மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ஆம் தீருபடி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா பொன்னியப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ஏராம் தீருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ஏ ம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையனே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினொன்றாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பன்னி ரெண்டாம் தீருப்பாடி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதின மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையரே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையானே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னையரே பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என்னை ஏனை பொன்னையப்பா சுவாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா சாமிய சரணமையப்பா